ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி சுக்கிர திசை யாருக்கு யோக பலன்களை கொடுக்கும் என்று பார்க்கலாம். யார் ஒருவருக்கு சுக்கிர திசை இந்த இருபது வருட கால சுக்கிர திசையானது யோக பலன்களை யோகத்தை கொடுக்குமா என்று பார்ப்போம். முதலில் சுக்கிர பகவான் குருவுக்கு சமமான ஒரு சுபர் என்று கூறலாம். குரு பகவான் எந்த அளவுக்கு வலிமை ஒரு ஜாதகத்தில் இருக்கிறாரோ அதே போல் சுக்கிரன் வலிமையில் தான் ஒரு ஒருவர் ஒரு வாழ்க்கையில் மேலோங்கி பலன்களை நல்ல ஒரு வாழ்க்கையை அவருக்கு அமைகிறது. ஆகவே சுக்கிரன் திசை வந்துருச்சுன்னா ஒரு வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுறாரு, சுக்கிர திசை அடிச்சது அவர் உடனே மேலே போயிடுறாரு, ரொம்ப ஓஹோ பலன் ஓஹோ ஓஹோன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அந்த பலன்கள் அமையுமா அப்படின்னா இல்லை. சுக்கிர திசையில மேலே இருக்கிறதுக்காக நடுத்தரமான வாழ்க்கை இருக்கு, நல்ல ஒரு வாழ்க்கை இல்லாத அமை அமைப்பும் இருக்கிறது. ஏனென்றால் சுக்கிர பகவான் யார் ஒரு ஜாதகத்தில் நன்கு அமைஞ்சிருக்குது என்று பார்ப்போம். சுக்கிர பகவான் எந்த லக்னக்காரருக்கு நன்மை செய்வார், எந்த லக்னக்காரருக்கு அந்த திசை வரும்போது நல்ல ஒரு பலன் யோகத்தை கொடுக்கின்றால் சுக்கிரனோட நட்பு கிரகமான அந்த கிரகம் சனி பகவானும் புதனும் இருக்கக்கூடிய அந்த லக்னக்காரர்களுக்கு மிக யோக பலனை கொடுக்கிறார். ஆகவே சுக்கிரன் மிதுனம் கன்னியா லக்னக்காரருக்கும் மகர கும்ப லக்னக்காரர்களுக்கும் மிக யோகத்தை கொடுக்கிறார். அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நல் நற்பலன்களே கிடைக்கும். ஆகவே இந்த நாலு லக்னக்காரர்களுக்கும் மிக பெரிய யோகத்தை அளிக்கிறார் அந்த சுக்கிர தசை இருபது இருபது காலத்துக்கு. இது மட்டும் இல்லாமல் ரிஷப லக்னத்துக்கும் அவரோட துலா லக்னத்துக்கும் சொந்த லக்னத்துக்கும் பலன்கள். ஆனால் இந்த நாலு லக்னம் மிக யோகத்தான பலன்கள் அதிக பலன்களை கொடுப்பார். இது கொஞ்சம் சற்று குறைவாக பலன்களை கொடுக்கிறார். இது தவிர்த்து மற்ற உள்ள ஆறு லக்னக்காரர்களுக்கும் அந்த அளவுக்கு யோக பலத்தில் கொடுக்க மாட்டார் சுக்கிர பகவான். ஏனென்றால் அவரோட எதிர்முறையான குருவோட லக்னக்காரர்களுக்கும் தனுசு மீன லக்னக்காரர்களுக்கும் மேஷம் மற்றும் கடக லக்னக்காரர்களுக்கும் சிம்ம லக்னக்காரர்களுக்கும் இவர்களுக்கெல்லாம் பார்க்கும்போது விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் பலன்கள் சுக்கிர திசையில் இருக்காது. அது போக ஏனென்றால் இவர்களால் குருவோட அந்த லக்னக்காரர்களுக்கு குரு சம்பந்தமான ஜோதிடத்தில் அந்த லக்னக்காரர்களுக்கு பலன்கள் அந்த அளவுக்கு இல்லை. இதுதான் அந்த சுக்கிர திசையில் எந்த லக்னக்காரருக்கு யோகத்தை கொடுக்கிற பலன்கள். நான் சொன்ன போது ஏற்கனவே மகர கும்பலக்காரனுக்கும் மிதுன கன்னியா லக்னக்காரனுக்கும் மிக யோகத்தை கொடுக்கிறார். அதிக யோகத்தை யோக பலன்களை வாரி வழங்கும் சுக்கிர பகவான். இவர் சுபபோக வாழ்க்கை, அதாவது வாழ்க்கையில் லக்ஸுரி கொடுக்கிறவரை சுக சுக்கிர பகவான் என்று சொல்றோம். ஆனால் இந்த வாழ்க்கையானது இந்த இருபது வருஷ கால சுக்கிரதசை வரும்போது மிக அதிக யோகத்தை, செல்வ செழிப்பு, வீடு, மனை, வண்டி, வாகனம், பூமி, இதற்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே இந்த சுக்கிரதசை இருபது வருஷம் எப்பொழுது வருகிறது என்று பார்க்க வேண்டும். வாழ்க்கையில் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையை நம்ம பிரிக்கும் போது நூத்தி இருபது வருடம் வாழ்க்கை அப்படின்னும் போது சராசரியா ஒரு மனிதன் ஒரு எண்பது காலம் இருக்கும்போது முதல் இருபது காலகட்டத்தில் பெற்றோர்கள் அவர்கள் அரவணைப்பில் இருக்கிறார்கள். ஆகவே அதில் எந்த ஒரு பலனும் அவர்கள் எதிர்பார்க்க சுக்கிரதசை வந்து. அதே போல் அறுபதுல இருந்து எண்பது முதியோர்களுக்கு சுக்கிரதசை வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் முதியோர்கள் காலத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வாழ்க்கையானது மிக அதிக யோகத்தை கொடுக்கிற நற்பலன்களை ஒரு வளர்ச்சி அடையும் போது படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு உத்தியோகம், வாழ்க்கையை செட்டில் ஆகணும் திருமணத்துக்கு பிறகு அப்படின்னா முப்பதுல இருந்து ஐம்பது வருட காலகட்டத்தில் ஒருவருக்கு சுக்கிர திசை பிடிக்கும் போது அந்த சுக்கிர திசை வரும்போது அந்த யோக பலன்கள் முப்பதுல இருந்து ஐம்பது வருட காலகட்டத்தில் இவருக்கு எல்லா விதமான வாழ்க்கையில் திருமணம் நடக்கும், லைஃப்ல செட்டில் ஆக, உத்தியோகம், ஜாப், வண்டி வாகனம், பூமி, மனை வாங்குறது, பிளாட் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறது, லக்ஸுரி கார் வாங்குறது, அது மட்டும் நல்ல ஒரு ஜாப்ல செட்டில் ஆகி மிகப்பெரிய உயர் பதவி, அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வ செழிப்போடு இருக்கிறது எல்லாமே வந்து இந்த முப்பதுல இருந்து ஐம்பது வருட காலத்தில் எல்லாமே அந்த சுகதசை தான் எல்லாம் முடிஞ்சிடும். அந்த காலத்தில் எல்லாமே பெற்று வாழ்க்கையில் சுப வாழ்க்கையோட நல்ல ஒரு கௌரவத்தோட வாழ்வார்கள். இதுதான் அந்த சுக்கிரதசை எப்போது வர வேண்டும் ஒருத்தருக்கு அந்த லைஃப்ல என்று நம்ம கூற வேண்டும். அதே போல் இந்த திசை வரும்போது நல்ல ஒரு பலன் யாராவது நல்ல வேற எந்த தொழில் செய்யலாம், எந்த தொழில் முனைவோர் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவார் என்றால் சுக்கிரன் வெண்மை கிரகம். ஆகவே வெண்மை சம்பந்தமான ஜுவல்லரி, ஃபேன்சி ஆடை அலங்காரம், இந்த வெள்ளி பொருட்கள் விற்பனையாளர்கள், அதே போல் வாசனை திரவியங்கள், ஆடை அலங்காரம் மற்றும் வெண்மை சம்பந்தமான பால் பொருட்கள், வெண்ணெய், நெய், இவர்கள் எல்லாம் பயனடைவார்கள். இந்த சுக்கிர திசை வரும்போது இந்த தொழில் முனைவோர் மிக அதிக லாபத்தை ஈட்டுவார்கள். இதுதான் அந்த சுக்கிரதசை வரும்போது ஆடை அலங்காரம் மற்றும் ஜுவல்லரி, ஃபேன்சி ஷாப், வெள்ளி பாத்திரங்கள், வெள்ளி ஜுவல்லரி, சில்வர் இந்த மாதிரி வச்சிருக்கவங்கெல்லாம் இந்த தொழில் முனைவோர் மிக அதிக லாபத்தை ஈட்டுவார்கள். இதுதான் இந்த சுக்கிர திசைக்கான எந்த தொழில் செய்தால் அந்த திசை வரும்போது நல்ல யோக பலன்களை கொடுப்பார். வாழ்க்கையில் எப்போதும் லட்சுமி கடாட்சம் இருக்கும். அந்த இருபது வருட காலத்தில் நல்ல முன்னேற்றம், லட்சுமி கடாட்சம், பணம் பணத்துக்கே கஷ்டம் இல்லை, பணப்பழக்கம் பொழுது கொண்டே இருக்கும். இதுதான் அந்த சுக்கிர திசை யாருக்கு எந்த லக்னகாரனுக்கு யோகத்தை கொடுக்கும், இந்த மாதிரியான தொழில் செய்யலாம். ஏதாவது நல்ல ஒரு சுக்கிர திசை வரும்போது மிக லாபத்தை ஈட்டுவார், யோக பலன் அடைவார். நன்றி, வணக்கம்.